Hi friends, Nadhi Sri kitchen கிட்ஸ் mashroom பக்கோடா போட போகிறோம். மஷ்ரூம் வந்து ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து சுடுதண்ணி வந்து காய வச்சு மஷ்ரூமில் வந்து ஆட் பண்ணணும். அப்படியே ஒரு கிண்டி கிண்டிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து பஜ்ஜி மாவு வந்து ஒரு பாக்கெட்டு, சீஸ் வந்து ஒன்று சேர்த்துருக்கேன், ஒரு க்யூப்பு. சில்லி பவுடர் வந்து அரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் வந்து அரை ஸ்பூனு, சால்ட்டு தேவையான அளவு. சீஸ் இருந்தால் சேர்த்துக்கிறோங்க, அப்படி இல்லைன்னா வந்து நெய் இருந்தாலும் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இட்லி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ காளானை வந்து போட்டு எண்ணெய் ஹீட் ஆனவுடனே போட்டு எடுக்க வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சொன்னாங்க, ஒரு எழுத்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுக்காக உனக்கு இந்த மரியாதையும்
நான் ஏற்கனவே பொரித்து எடுத்துட்டேன், பசங்க கேட்கவும் இப்போ மறுபடியும் பொரித்து எடுத்துட்ருக்கேன்.
அது எனக்கு ஞாபகம்.